Welcome to Samaikalama channel. நம்ம இன்னைக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பண்ண போகிறோம். அது என்னென்னா சிக்கன் பொடிமாஸ். குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ½ kg chicken. இதை வந்து உப்பு, மஞ்சத்தூள், தயிர் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த குக்கரில் சேர்த்துடலாம். சால்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ½ டீஸ்பூன் பெப்பர் பவுடர், ஒரு ½ கப்பு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா சிக்கனில் ஆல்ரெடி தண்ணி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போது குக்கரை மூடி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 4 விசில் வரட்டும், அப்புறம் எடுத்துடலாம். பாருங்க, நல்லா அருமையாக வெந்து வந்திருக்குது. ஷ்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது தனியாக எடுத்துட்டு அதை உதுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து இப்படி தனித்தனியாக இப்படி பிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் ஷ்ரெட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வேக வச்ச சிக்கனை நான் இப்படி ஷ்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பார்த்தீங்களா, இப்படி சின்ன சின்ன பீசஸாக ஷ்ரெட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம் ரெசிபி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4 to 5 tablespoon oil சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, 7-8 பல்லு பூண்டு சேர்க்குறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ பூண்டு நல்லா வதங்கட்டும், கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் வதக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு ஒரு 2 பெரிய வெங்காயம் அதை சேர்த்துடலாம். இப்போ நான் எப்பவும் சொல்ற மாதிரி வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கவனமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன தக்காளி சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பச்சை வாசனை போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மசாலா சேர்த்துலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நம்ம சிக்கன் வேக வச்சுட்டு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த சிக்கன் ஸ்டாக், அதில் இருந்து ஒரு 1/4 கப்பு நான் ஊற்ற போகிறேன். 1/4 கப்பு கிட்ட ஊற்ற போகிறேன். மசாலா வந்து இந்த மசாலா வந்து ட்ரை ஆகி வந்துடும் பாருங்க. இப்போவே அது உறிஞ்சிடுச்சு, அவ்வளோ தண்ணியும் மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. ஷ்ரெட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்கன் எல்லாம் சிம்மில் வச்சுக்கோங்க. கடாயை இந்த சிக்கன் எல்லாம் ஒரு சைடில் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிறேன். இதில் இப்போது நான் ஒரு 3 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்க போகிறேன்.
லைட்டாக பெப்பர் பவுடர் போட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த முட்டை வேகிற வரைக்கும் வேக விடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த நடுவில் இருக்கிற முட்டை வந்து பாதி வெந்திருக்குது. அடுத்த சைடு வேகிற மாதிரி கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். இப்படி வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை இப்படி கட் பண்ணி விட்டுடலாம். சிக்கன் கூடவே இதை கிளறி விட்டுடலாம். ஃபைனல் டச்சு கொஞ்சம் பெப்பர் பவுடர், கொத்தமல்லி இலை, அவ்வளோதான். இதுதான் எங்கள் வீட்டோட நேற்றோட லஞ்ச் மெனு. ஒயிட் ரைஸ், கிள்ளி போட்ட சாம்பார், Chicken Podimas. இது ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் அண்ட் ஃபென்டாஸ்டிக் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, take care.